அது கம்மியா?
ஆறரை லட்சம் தான்.
வெடி சோதரா.
எனக்கு எப்படி வலிக்கும்? எப்படி வலிக்கும்? அடிப்பியா? அடிப்பியா? நீ எத்தனை வாங்கிக்கிற?
ரெண்டு லட்சம் தான் பாவியா.
எத்தனையா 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 எத்தனையா?
ரெண்டு ரெண்டு ரெண்டுடா பாவி, ரெண்டுடா.
ஐயோ பேரு வாய் விட்டு அடிச்சுவேன்.
டேய் சத்தியமான சொல்றேன், நீ நல்ல கல்லே சாவ மாட்டடா.
ஆ ஆ ஏய், நானா என் கூட பிறந்த தேவையோட அப்படிதான் சாப்பிட விட்டா.
ஆமா. என்னடா டேய், நல்ல கையில சாவ மாட்டேன் நீ எப்படி கூடுவியோ
இன்னைக்கு அவன் நிலைமை ஆக்சிடென்ட் இப்ப எப்படி நடந்துங்கிறான். நான் நல்லா தாங்கிறேன் சத்தியமா.
அந்த நிலைமை ஒரு நாள் உனக்கு வந்த பெல்லு.
இனிமே ஏ
அன்னைக்கு அம்மா கை தட்டி சிரிக்க போற பாருடா.
பார்த்தா வரண்டி.
ஏய் ஏண்டி என்னடி இதெல்லாம்
கவிதா, அவ அடுத்த அடி வீங்கி போய்க்குது பாரு பொண்ணையெல்லாம்.
வீங்கி போச்சா?
ஆமாண்டி.
அம்மா கிட்ட போயிட்டு நல்லா ஒத்தரம் கொடுக்க சொல்லு.
சரிடி,
உனக்கு எப்படி வீங்குச்சா இல்லையா?
நான் வரடி நாளைக்கு நாடகத்துக்கு.
ஏம்மா?
குஞ்சா நிமிரு முல்லை, நிமிந்தா குனி முல்லை.
ஆஹா,
அடி அண்ணு அடிச்சாண்டி போனேன்.
எங்க நாளைக்கு ஆடு ஓட்டும் போறியா நடுவுக்கு போறியா?
ஆமா, பெட்லயே படுத்துருக்கு போறேன்டி.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏண்டி வந்தோம் வெகு நேரம் ஆகிவிட்டது இல்லையா?
ஓ அம்மா,
அனுதினம் எங்க செல்வது வழக்கம்?
காலேஜ் போவது வழக்கம்.
கல்லூரி போவது வழக்கம் இல்லையா?
ஆமாண்டி.
நேரம் இப்ப சரியா எட்டு நாற்பது, சரியா ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம காலேஜ் சொல்லிருக்கணும்.
சரி.
ஆனா அந்த ஒன்பதுல சேருங்க.
ஆமாண்டி. ஏ வேணா ஒன்பது
டைமு ஒன்பதுல தான், அது மேல பத்து பதினொன்னு
வச்சுக்கோ.
நீ கூட ஏத்துற.
அம்மா அந்த பேர் ஆல்ரெடி.
ஐயோ
பேசுறதுக்கு நேரமே கிடையாது.
ஆமாண்டி, போகலாமே.
புறப்பட்டு போக வேண்டும், வாங்க போகலாம்.
உனக்கு தானம்மா.
உனக்காக
மாமரத்தி பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவா.
ஐயோ ஐயோ அம்மா தூங்குடா அம்மா.
உன்னை விட மனமும் தவிக்கிறேன்.
உணவான துடிக்கிறேன்.
உடலோடு பிறந்தாலும் மனமும்
மாமரத்தி பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவா.
பூச்சூடினேன் பூச்சூடினேன்.
எங்கடா போய் எங்கடா எங்கோ பாவம் பார்த்தா, ஐயோ பாவம் பார்த்தா எங்க? ஏய் எதுடா எதுடா?
அண்ணா ஏந்திரு, அண்ணா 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 ஏந்திருண்ணா, அண்ணா ஏந்திருண்ணா. ஆளு யாருக்கோ ஏத்து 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 ஓடிடுவாங்க ஓடுமா.
ஏய்
டேய்
அண்ணா அண்ணா ஏந்திரு. உங்க மூணு பேர்ல உனக்கு யார் வேணா? ஏன்னா உங்க மூணு பேர்ல யார் வேணா? இந்த பாரு, அது தொண்டான் தொடங்கனாக்குது, அது வேணா. அது தப்பு யார் யார் வேணா? பண்று பாரு.
டேய், தேவையில்லை இந்த அடிகளை உனக்கு.
உன்னைதான் பாரு ஐயா.
ஏறி வாடா, ஏறி வாயா, ஏறி வாடா.
ஏம்மா ஏறிக்கா?
சொல்லுடா.
ஐயோ ஏறி புள்ள புள்ள இருக்கும், நான் வர மாட்டேன்.
ஏரிக்கு வர சொல்லுடா. ஏறி வாயா, ஏறி வாடான்னு சொன்னடா.
ஏறி வாயா, ஏறி வாடா.
வாடா வாடா, எச்சி வா.
வாரம்மா.
டேய்
வாடா.
முத்தி சோறு முத்தி சோறு
என்ன இருந்துச்சு? பெண்ணு கரெக்டா முட்டி சுத்தி ஓடினா சொல்லு, பெண்ணு மாதிரி போடுவேன்.
இது முத்தி சோறு.
பார்த்தியடி, நீங்க அடிச்சது தப்பே இல்லடி. கிடைச்சா போதுன்னு சந்தல சிந்து போயிடறேன் பத்தியாவ.
சாவ கூட மாட்டாண்டி. ஏன் நாட்டுல எவ்வளவு உயிராங்க?
எவ்வளவு பாவம் பார்த்தவன் நானு. வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது, கல்லூரிக்கு போக வேண்டும்.
ஆமாண்டி, ஆமா
இன்னும் ஒரு அஞ்சே நொடிதான் இருக்குதுடா. சீக்கிரமா இருவரை அழைச்சிட்டு போ. நான் பின்தொடர்ந்து ஓடி வரேன்டா.
நீ எங்க போற? நீ எங்க போறா?
நான் பக்கத்து தெருவுக்கு போயிட்டு நோட்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன்டா.
நோட்டு ஐயா வச்சுங்கிறாரு, நம்ம தலைவர் ஐயா.
எந்த ஐயா? வேணாம், செல்ல அடிச்சு போயிருப்பாங்களா? வேண்டாம்டா,
ஐயோ புது நோட்டு, கணு நோட்டு வச்சுக்கிறாரு.
வேண்டாம்டா, வேண்டாம்டா, வேணாம்டா.
அவர் நோட்டு உனக்கு தெரியாது.
பேச பேசுறதுக்கு
தலைவர் வாங்குவான். நான் அக்கா கொடு நோட்டு.
பேசுறதுக்கு நேரமே கிடையாது. சீக்கிரமா அழைச்சிட்டு போய் பார்க்கலாம்.
போய் வரண்டிய. ஐயே போடுற அப்பாட கண்ணு மாத்திரம்.
ஏய், போயிட்டு நாளைக்கு தினம் எங்க வந்து சேர ஞாபகம் இருக்குதா?
பூந்தட்டி
எங்கடி?
ஆர் என்னது ஊந்தொட்டியா?
பூந்தட்டி பூந்தட்டி.
டேய், ஆற்காடு பக்கத்திலே முப்பது வெட்டி வந்து சேரணும்.
முப்பது வட்டியா?
நேரத்தோட வந்து சேரு.
எனக்கு நாற்பது வட்டி. ஊ வட்டின்றேன்.
டேய், நேரத்தோட வந்து சேர வேண்டும்.
ஊ வட்டி.
குடிச்சிட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து தூங்கிட்டு போற, அப்புறம் எழுப்புறது
நானா
ஐயோ மோந்து பாக்குறா.
கஷ்டமாயிடும்.
நான் போய் வரேன்டி.
பத்திரமா போயிட்டு வா.
கவிதா போயிட்டு வரேன்டி.
என்ன சுகமா இருக்குதுப்பா.
டேய், அதுல என்ன சுகமா இருக்குது?
ஆ ஏம்மா அந்த பொண்ணு ரொம்ப நாளா என்ன ஆவு பண்றான் ஆவு பண்றான்.
ஆ, உன்ன லவ் பண்றல, இத வாங்கி வச்சிருக்கிறியே, தை மாசம் தோச்ச புடவைடா அது பாவி.
ஆ ஆ எப்படின்னா இருக்கட்டும், இது பக்கத்துலாவது வச்சுன்னு பார்த்து தூங்கலான்ட்டான். தூங்க மாட்டு வச்சானு.
அப்படியா?
ஆ
சரிடா, பத்திரமா எடுத்துன்னு போடா.
ஏம்மா இப்படியே நான் கையில ஏற்றுமான்னா நடுவேல மிருதங்கார பையன் அடிக்க அடிச்சு பிடி மூடுவான்.
ஆ. ம், அப்படியா?
மோசமான பையன் மிருதங்கார பையன்.
அவ்வளோ பெரிய ரவுடியா?
ஐயோ அம்மா, ஆனா வாங்காத இடம் கிடையாது அவன்.
ஆ, அப்படியா?
பேரும் புகழும். இது கையில ஏற்றுக்க மாட்டேன், உஷாரா வச்சுமா நான்.
ஏய், ஜாக்கிரதையா எடுத்துட்டு போ. டேய், என்னடா எங்க வைக்கிறே?
என்னடா கையில ஏற்றுமா தான் அவன் அடிச்சு பிடிக்குவான்.
என்னடா இது?
இங்க வச்சுங்க நான் எடுப்பானா?
அட பாவி,
உன் பேச்சு மாதிரி பீரோ வச்சிருவேன்.
வைக்க வேண்டிய இடமாடா அது.
ஆ பீரோ என்ன பீரோ?
டேய், நீ தான் கோளாறுன்னு பார்த்தா உன் புத்தி கூட கோளாறா இருக்குதுடா.
நம்ம கம்பெனில எல்லாமே போல அர்த்தம்.
சரிடா, you will go, I will back.
என்னது ஆய்வுக்கு பேக்கா?
ஏய்,
உன் பேக் ஆய்வு போச்சியா?
நீ முன்னால போடா, நான் பின்தொடர்ந்து ரெடி வரேன்.
அப்படி சொல்ல நீ ஆயுள் பேக்கு ஆயுள் பேக்கு போ அப்படின்னு நம்ம நான் கோ ஆட்டம் ஆடுறோம்.
பத்திரமா போயிட்டு
ஆட்டா.
போராட போராடு சின்ன ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றானே ஏமன் மானே ஏமன் கோபம் கிளிமுக்கி போல வந்தானே.
போனாலே போராட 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 போனாலே இந்த ரோடு பெரிய ரோடு மாம்பயம் மாம்பயம் என்றாலே
வச்சுட்டு பேசிக்கிறேனா?
ஏமன் மானே ஏமன் கோபம் கிளிமுக்கி போல வந்தானே. அம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்ல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க தாமதமா.
பொதேரி மேகலால படம் பார்க்க போனேன்.
ஓட்டேரி மேகலான் பணமாக போனே.
ஒட்டேரி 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 மேகலால படம் பார்க்க போனேன். அங்க என்ன நான் போனது
போல உம்பு அப்படின்னு
அம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரும் இல்ல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா.
ஒண்ணு அதுக்கு பத்துரு.
ஐயா சேர்த்து ஐயா சேர்த்து என்ன ஒன்று ரெண்டு மூணு போட்டோ எடு.
எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
சார நான் என்னை பார்க்க முடியாது.
ஏன் ஆ
அப்படியே சுத்தமாக சாக போகிறேன். சாக போகிறேம்மா டீ கடைக்காரா சாக போகிறேன்.
போட்டோ வேட்டா போட்டோ வேணாட்டு பாப்பா.
மா சாக போகிறேம்மா, ஏம்மா சாக போகிறேன். அப்படியே ஏய் அண்ணன் புள்ளியா, ஏய் சாவ போண்டா. ஒருத்தன் சிரிச்சுக்குது பாரு, கக்கர் கக்கர் கக்கர்னு சிரிச்சுக்குது. ஒரு சித்தமங்காரன் சாவரனே வேணாப்பா சாவாதுப்பா நான் சொல்ல. எதுக்கு சிரிச்சுங்கிறாரு? டான்ஸ் ஒரு வேஸ்ட் வருமே கட்டிக்கலாமே. வா முதலாளியா,
என்னடா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
செத்துலான்னு வந்துட்டேன்பா.
நோ ஏனா சாவ போறியா?
என்ன என்ன ம்
காலாங்காத்தால அந்த வார்த்தை என்ன சொல்லணும்?
சாவர கம்மிடி காலையிலன்னா மதியம்னா சாயங்காலம்னா எப்பப்பா?
என்னண்ணா?
ம் அப்படியே முடிவு பண்ணிட்டேன். அப்படியே சுத்தமாக அப்படியே செத்துலான்னு வந்துட்டேன். ரவை கூட இல்லை. ம் ஆ
நோ அவசரப்பட்டு அந்த முடிவு எடுக்காத, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போ, சொல்றது கேளு.
ம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருந்து வாய் சொல்ல அவரு அவரு நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்குன்னு எதுக்கு சொல்றாருயா?
ஆமா, வேற எதுனா வேற எதுனா சொல்ல. நோ
இந்த கம்பெனியில் இந்த கம்யூனிட்டி பையன் கடன் வாங்கி வச்சுக்கிறானே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருந்து கடத்தை கழிச்சிட்டு போவான் தான் இதுக்கு சொல்றாரு.
நோ
இது ஒன்று நான் சாவறதுக்காக இருன்னு சொல்ல.
ஏன்னா நோ பதிமூன்று லட்சம் வாங்கிக்கிறிய, அவ்வளவு காசு வாங்கிட்டு இந்த முடிவு எடுக்கலாமா நீ?
என்ன ம் வாங்கின துட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, அது எங்கேயும் போகலையா? நோட்டு தானே பார்க்குது,
நோட்ல இருக்குது, பாண்டுல இருக்குது.
ஆ பாண்டில் இருக்குது.
ஆமா
நான் ஒன்பது நீ
ஏய், எங்கடா கை வருது?
என்னது கை வச்சா?
யார சொன்ன?
ஆதார் அட்டை நம்பர் வச்சு ஒன்பது பாண்டில் கையெழுத்து வாங்கினாங்களே.
அதங்க சொல்லுடா.
நானும் கோவத்தில் கண்ணு முடிங்க வந்தேன் சாவத்துக்கு கோவத்தில். ஒன்பது பாண்டில் வாங்கினீங்களா?
ஆமா, கையெழுத்து வாங்கி பத்து ரூபாய் இருக்கிறடி.
கையெழுத்து வாங்கினீங்களா? இப்போ நான் சாவர நேரத்தில் நட்சத்திரம் பண்ணுறீங்க, நிம்மதியாக விடுங்கடா.
ஏய் ஏண்டா அவசரப்பட்டு செத்துறிய, காசு எப்படியா வாங்கிக்கிறேன்?
என்ன காச்சா
பதிமூன்று லட்சம்.
வாங்கின துட்டு நோட்டில் எழுதி வச்சுட்டு அது அப்படியே இருக்குதுண்டா.
ஏய்
நான் சாவரம் நான் செத்தாக்கா எதுவுமே ஆயத்தமாக இருக்கேன்பா. சாவத்துக்கும் கடத்துக்கும் எதுனா பிரச்சனை யாருன்னா சொல் சொல்லு, சொல் சொல்லு.
அது எழுதுது எப்படியப்பா?
அப்போ கடன் வாங்கினா சாவதை இருக்க முடியுமாண்ணா? ஏன்பா நீங்கள் கையெழுத்து வாங்கினீங்களா?
ஆமா
பணம் கொடுக்கும்போது கையெழுத்து வாங்கினீங்க, திருப்பி பணத்தை கொடுக்கணும்னு ஒரு கையெழுத்து வாங்கினீங்களா?
ஆமா.
வாங்கினீங்களா? சொல்லு, தப்புன்னா சொல்லு. பணத்தை இப்போ கடாச்சிடுறேன்.
நோ இந்த பாரு, சில பேர் தெரியாது, யாராவது தெரியல சொல்லிட்டு வந்துட்டு போயிட்டு ஃபைனான்ஸ் நிறைய வாங்கியிருப்பாங்க இந்த ஊர்ல கூட, அவங்களுக்கு கூட சொல்லிடு.
சும்மா கடன் என்ன? ஆ சில பேர் ஆ ஏம்பா எங்களாண்ட பணம் இல்லைன்னு தான் உங்களாண்ட கடன் வாங்கணும். பணம் எங்கிட்ட இருந்து நான் உங்கள்கிட்ட வாங்குவேனா?
நோ நல்ல மனுஷன் அவனுக்கு.
பணம் இல்லாதனால தான் உங்கள்கிட்ட வாங்கணும். பணம் இருந்தால் நான் ஏன் வாங்க போகிறேன்? இல்லாதவங்க கட்டுறா கட்டுறா கட்டுறானா பணம் கொடுத்தோம்னா சாவுங்க, வாங்கணும்னா உயிரோட.
ஓ இப்படி என்னதான் சொல்ல வரா?
சும்மா சாவு நேரத்தில் சாவாத சாவாதுன்னு எத்த முடிவு எடுத்துட்டான்பா. சுத்தமா அப்படியே இப்பவே சாப்பு.
ஏய், பேசாக போறேன்.
எதுக்கு சாக போறே? அப்படி வாழ்க்கையில என்னடா அனுபவிச்சுட்டு ஏன்டா சாக போறே? வாழ்ந்து அனுபவிக்க எவ்வளவு இருக்குதுடா, இவ்வளவு சீக்கிரம் செத்து போயிட்டா? டேய், நீ இருந்தா அந்த பொழுது விடுவது தெரியும், பொழுது போவது தெரியும். அப்படி இருக்கு நீ செத்து போயிட்டா எனக்கு ஒரு கால பொழுது போவது தெரியவே தெரியாதுடா. ஆமா, ஏன்டா சாக போற? ஏன்டா அந்த விபரீத முடிவு உனக்கு?
கண்ணு, நான் இருப்பதா இறப்பதா இறைவனை வெறுப்பதா வாழ்க்கையை.
ஐயோ, ஆ, அடடடா, யார் அங்கேயா? அழாதர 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 அழாதரா.
அவ்வளோ வேதனை ஆச்சுங்க.
அவ்வளவு துக்கத்தை சுமந்து இருக்கிறேன். தொண்டை வரலையே அடைக்குதா?
அப்படியே கொஞ்சம் கீழே விழுந்துருவாமா, இன்னும் உருவியாமா.
எங்கடா?
என்னம்மா அடி வயிறு அப்படியே நாய் அப்புறம் மாதிரி அப்புதுமா.
டேய், சாக போற சாக போற சாக போறேன்னு சொல்றியே, ஏன் சாக போற?
ஆ ம்
எதுக்காக சாக போற?
ஒரே ஒரு பொண்ணை லவ் பண்ண பாவம் இங்க கொண்டாந்து விட்டுச்சுங்க.
நல்லா கேட்டுங்க. பாவனி ஒரே ஒரு பொண்ணு தான் லவ் பண்றேன்.
ம்
இந்த கீரி புள்ள மூஞ்சி வச்சுக்கினேன் ஊர்ல உலகத்துல நான் எட்டு பொண்ணு ஏழு பொண்ணு லவ் பண்றேன்டா
ம் மூஞ்சி பெருசு இருந்தா தான் பண்ணணும், சின்ன பண்ணக்கூடாது. ஏறி வச்சுதானா மூஞ்ச முக்கியமா அந்த லவ் பண்ணதுக்கு உருளைக்கிழங்கு பார்க்கணும்.
சொல்றா. வேற என்ன?
நான் முடிஞ்சுடா.
ஏய்
மனசு ஆ ஒன்று கிடக்குது இருபத்தி நாலு மணி நேரமா அதே தொழிலை சுற்றி நிற்குது.
அதுக்கு தான் பாக்குது. ஏன்னா நோ ஏன்னா ஓ
ஏப்பா போட்டு போட்டு போயிட்டு சாவு நேரத்தில் ஏமா எங்க சித்திராது
நான் முடிஞ்சேன் நோ.
சரி, கேட்டுக்கடா.
பண்றாங்க.
ஏன்னா ஒரு பெரிய நண்பனுக்கு எல்லாமே ஆண்டவர் அனுபவிச்சுக்கிறா.
ஆ
அது எப்பவுமே அதே தானே? இது எப்படி தூங்கும் போது கூட அதே தானே தானா?
அது கஞ்சி இராத கூட இருக்கும், ஆனா சுக்கம் காயிராது இருக்காது.
ஆ.
டேய், சரி, சாக போறேன்னு முடிவு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ம்
ஏன் சாக போறேன்? வீட்டுல ஒத்துக்கலையா?
எங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
தாய் தந்த விருப்பில் அந்த திருமணம் செஞ்சா என்ன செய்யல நானு?
ம்
அப்படிப்பட்ட திருமணம் வேண்டாம், அப்படிப்பட்ட காதல் வேண்டாம் வேண்டாம்டா.
அப்படியே செத்துலான்னு வந்துட்டேன் சுத்தமா.
சுத்தமா முடிவு பண்ணிட்டேன். ஏய், என்னடா இதெல்லாம்?
ம் அப்படியே செத்துலான்னு வந்துட்டேன்.
சரி, சாகலான்னு முடிவு பண்ணிட்டு வந்ததானே?
ம் ம்
சாகலான்னு முடிவு பண்ணிட்டு வந்த படுபாவி கழுத்துல என்னடா இது? ஐ, சுமாருடா.
மாலை மாலைமா ஏமா மாலைமா.
மாலை மாலை எதுக்கு போட்டிருக்கேன்?
இதுக்கு தான் இதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, நாலு ஏற்று படிச்சிருக்கணும்னு.
நாலு எழுத்து படிச்சிருக்கணும்.
அதனால தான் கிராஸ் கேள்வி கேட்குறேன்.
ஏய்,
சாவர கண்மதி யாரா மாலை போடணுங்கிறேன்.
எதுக்கு போட்டு வந்திருப்பேன்?
நான் சாவணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு யாருன்னா மாலை கட்டிடுறாங்களோ கட்டிட மாட்டாங்களோ, நானே காஞ்சிபுரத்துக்கு ஒரு மாலை வாங்கி போட்டாண்டம்மா.
அட பாவி. ஏய், இதுக்குதான் நீ காஞ்சிபுரத்துல இறங்குனியா?
ம்
டேய், மாலை நல்லா இருக்குதுடா பாவி.
ம்
சரி, போனா போகட்டும். சாக போறேன்னு முடிவெடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமா,
நல்ல ஒரு துணியே கிடையவே கிடையாதா? நாட்டுல எவ்வளவு துணி இருக்குது, நல்ல துணி போட்டு சாக கூடாதுடா. ஏன்டா பாவி, என்னடா ட்ரெஸ் இதெல்லாம்?
யார் செத்து விட்டாக்கா காலை வேற வேஸ்ட் வந்து போட்டு மூடுவாங்க, பள்ளங்க வந்து படுத்துடுவாங்க.
மூடுவாங்க. ஏய்
மழை பெஞ்சாக்கா அந்த தண்ணி வந்து ஈரம் இறங்கும்.
ஏய்,
அப்போ எனக்கு சில்லுன்னு துணி வைக்கணும்.
குளிர் எடுக்குமா எடுக்காதா?
செத்துட்டு பிறகு குளிர் எடுக்கும்.
அப்புறம் மயக்க போட்டாக்காக சும்மாவே ஊற போது நம்ம தண்ணி வந்து நினையாது, புழு இருக்காது.
சிரிக்க சொன்னல. வராம நண்டு.
அடடடடடா, என்ன அறிவாளிடா.
ம்,
உன் அறிவுக்கு நீ எங்கேயோ இருக்க வேண்டிய ஆடுற பாவி.
இங்கே தான் உன்னாண்டே தாங்கிறான் வாராம்பா.
ஏய் சரிடா, சாக போறேன்னு முடிவு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம் ம் அம்மா, அந்த சத்தியத்தை தொண்டை தான் எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லிக்கிறேன்.
கையில என்னது அது?
ஏம்மா, கல்யாணம் ஆகலை, பசங்க கிடையாது, சாவு போன
கல்யாணம் ஆகல, பசங்க கிடையாது. டேய், இந்த புளி முட்டை சும்மாடா. ஏய்,
சாவு போனோடனே எங்கள் அண்ணன் பொண்ணு சிரிச்சுங்கிறான்.
சிரிக்கிறாங்களா?
ஒருத்த சிரிக்காரடி, சிரிக்க ஜென்ம எடுக்காதா.
உன் பழப்பு இப்படி சிரிக்கிற பழப்பாயிடுச்சடா பாவி.
எங்க குடும்பம் இந்த சிறுகார பக்கத்தில் காய் வேலைக்கு வச்சு இந்த தெருவாக்கு போன பையனா சிரிக்காத பையா. ஏமா அவன் போய் முறையா பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணல.
ஏய், முறையா பார்த்து பொண்ணு கட்டணும் வந்தா
தெரியும்.
சீர் கட்டி போய் சித்தம் பண்ணிட்டு குடும்பம் பண்ணிக்கிறாமா அவங்க அத்தா. சித்தம் பண்ணிட்டு குடும்பம் பண்ணிக்கிறாரு.
ஐயோ
ஆ கிடையாது,
குடும்பம் அங்கே ராந்திர கிடையாது, அங்கே கண்ணமங்கலத்தில் போயிட்டான்.
கண்ணமங்கலமே போயாச்சா?
சிரிக்காதே ஒருத்த சிரிக்காத, ஜாதி பண்ண ஒருத்தன் கெட்டு போறாங்க. முறையாக கொண்டு தாலி கட்டாத கொண்டு போய் குடும்பம் பண்ணிக்கிறான்.
சரிடா, பிறகு சொல்லி பார்க்கலாம்.
டேய், ஏறவன் சித்தம் பண்ணிட்டு போனான்னு சொல்றியா?
என்னடா ஏ என்னடா? ஆ ம் பாரு, கழுத்து போட்டு தூங்கின்னு வந்து கேட்குறான் பாரு.
அவன் சித்தப்பன் யாரு?
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு குடும்பம் அந்த காரி முடி குடும்பம் ஆகி கிடக்குது. என்னடா? ஆ சித்தம்மா, நான் தான்டா. என்னடா குடும்பம் போறீங்க?
அவன் சித்தம் பண்ணி தானே உன் பொண்ணியாட்டு போடா.
ஆமாண்டா. என் பொண்ணிட்டு மாட்டான், எங்கள் அண்ணன் பொண்ணிட்டு மாட்டான்.
ஏய்,
நீ என்னடா கேட்க போற? போடாத வாங்கிட்டாங்க போடா.
வெளிய சொல்ற வெக்கமா இல்ல இதெல்லாம்.
ஆ முதல்ல நீ சாவுடா.
நான் என்ன சாவனா?
ஆ கலாக்காரன் உன் தங்கச்சிட்டு போனா நீ கேட்டா நீ நீ
அது உனக்கு கேட்டாங்களா யாருன்னா?
வந்துட்டாங்க பஞ்சாயத்து. ஏமா பசங்க கிடையாது, சாவுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
பசங்க கிடையாது, சாக போறேன்னு முடிவு பண்ணிட்டு கொல்லி போடணும்.
கொல்லி போடணும். நீ போற நான் போறேன் நீ போறேன்னு பிரச்சனை வரும்.
நிச்சயமா போட்டி போடுவாங்கடா.
ஏன் நம்ம சா சேர்த்துட்டு பிறகு ஒருத்தனுக்கு பிரச்சனை தரணும்?
யாருக்கும் எந்த தொல்லை கொடுக்கவே கூடாது.
எந்தன செலவு நம்மளே சேர்த்துக்கணும், நம்மளே மாங்காய் மாலாய் போடணும், நம்மளே அப்படியே இந்த கோயில் செடி எடுத்துன்னு அந்த அச்சதம் கோயிலோடு வாங்கிட்டேன்.
என்ன வைனந்த?
வெத்தலை பாக்கு பூ கற்பூரம் சுருட்டி பொறிக்கல்ல அங்கே பீடி கீடி மொத்தம் அந்த அஞ்சு மூட்டை அக்கத்து வாங்கி அந்த வச்சு என்னால் ஒருத்தனுக்கு தொல்லை வரக்கூடாது.
அட பாவி.
டேய், யாராலும் எந்த தொல்லை வரக்கூடாது சொல்லிட்டு இத பாருடா, நீ சாகக்கூடாது.
ம் ம் ம்
ஒருவேளை நீ செத்து போயிட்டா இந்த பொழுது போவது தெரியும் எப்படி இருக்கிறது? நீ சாகக்கூடாது இருக்க வேண்டும் என்றால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
இதா இதில் எழுதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டா என் உயிர் அப்படியே இருக்கும்.
இந்த கடிதத்தை என் கைப்பட நான் எழுதி முடித்தால் உன் வாழ்க்கை திருமண வாழும் என்றார்.
ம் ஆமாம்.
நிச்சயமாக இந்த கடிதத்தை எழுதி கொடுக்கிற தயார காத்திருக்க சீக்கிரமா கொண்டு வருகிறேன்.
ஏய், எங்க தந்து வைக்கிற பேனாவை?
ஆ இந்த பக்கம் திரும்பிங்க.
ஏண்டா இந்த பேனா வாங்கிட்டு வந்தியே, அதுல சரியான மை இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்தியா?
ம் மணி வாயில் வச்சு பாரும்மா. என்னை வந்து கேட்டதெல்லாம் கூட எனக்கு தெரியும். எழுதினே செக் பண்ணேன்.
டேய் காரி மச்ச பையா, இந்த வாடா.
சிறப்பான முறையில் கடிதம் சொல்லி முடி பார்க்கலாம்.
அன்பம் பண்பம் பாசமும் நிறைந்த ஆறுயிர் காதலுக்கு காதலன் எழுதுவது.
பண்பும் ம் நிறைந்து ஆ ம் மூச்சு விட்டு சொல்ற பையா.
அப்ப ஏன்டா விட்டு மூட்டுன்னு கேப்ப? எப்பா விட்டாலும் ஏன்டா விடுன்னு கேட்குற கூட தான் என் அம்மா என் தலையெழுத்துமா என் காரி மூஞ்சி பயப்பாய் போச்சு.
சரி சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா.
ஆ எதில் விட்டேன் நான்?
விட்டதுல தாண்டா விட்டு.
அங்கே விட்டா.
ஆமா ஆமா.
ஆ காதலுக்கு எழுதுவது என்னவென்றால், அன்பே அருயிரே கண்ணி கண்மணியே அம்மு, நீ இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் நீ இல்லை.
என்னவென்றால் அன்பி ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ
நாம் இருவரும் அதை பற்றிய பஞ்சனம் இல்லை.
ஆ.
லபக்க கக்கலக்கம் பண்ணலாமா?
ஏய் வாங்க, நான் யாரு? என் நாட்டுக்கு இளவரசி. உன் காதலுக்கு கடிதம் எழுதுறானா என்ன நம்ம வர செய்திருக்கிறேன். சீக்கிரமா சொல்லி முடிடா.
இப்படிக்கு போடு கையெழுத்த.
இப்படிக்கு ஏய், உன்னுடைய காதலி பேர் உனக்கு தானே தெரியும், எனக்கு தெரியுமா? சீக்கிரமா சொல்லி முடி.
ஏமா என் காதல் பேர் தானே?
ஏய்
ஏன் ஊரு மதுரை பக்கம் ஏன் காதல் மனைவி. ஆ என் ஊரு மதுரை பக்கம் அவ பேரு கவிதா.
டேய் டேய் டேய், நான் யாரு? என் நாட்டுக்கு இளவரசி. என்னடா அதை புது சுத்தி கிடக்குற? டேய் மானங்கெட்ட பையா, டேய் வெட்டாத காதா, டேய் மூடி இல்லாத அண்டை, டேய் கழுவாத தொட்டி, டேய் டேய் ஒண்டு குடுத்துற பையா, டேய் இதுடா பையா, டேய் எல்போடு, டேய் ஏரிக்கல குத்துற பையா, டேய் புளிய மரத்துல பொங்கி தின்ற பையா, நாடகத்துக்கு வர நான் நேரத்தோட பஸ் ஸ்டாண்ட்ல குச்சி போட்டு தூங்கி கிடக்குற பையா, டேய் டேய் அரைப்பட்டை, டேய் முக்கப்பட்டை, டேய் முழுப்பட்டை, டேய் கால்பட்டை, டேய் பொட்ட பையா.
இடம் இல்லம்மா, இடம் இல்லம்மா. அடிக்காதுன்னா நான் அடிக்காதா? அப்படியே ஆச்சுங்க. ஆ நம்பி நாடாரா, நம்பி நாடாரா, நான் குத்தி குத்திட்டு மேலே
டேய் உன்னுடைய காதலி பேரை சொல்றா, என்னோட கப்ப என்னுடைய பேரை சொல்ற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்குடா?
ஓ ஏமா ஊர்ல ஒரு ஒரு கவிதை வைக்கிறாங்க.
இருக்க மாட்டாங்க.
ஆ அதான் அந்த பொண்ணு பேரும் கவிதை தான், உன் பேர் கவிதை தான், அவ பேர் சொல்லுது போனா
அப்ப நான் தானே தவறாக புரிந்து கொண்டேன். உன்னுடைய காதலி பேரு கவிதாதா?
அப்புறம் அசிங்கமா என்ன மனம் வந்துடுன்னு சொல்கிறேன். எனக்கு ஆயிரம் சொல்லணும்.
கவிதா என்று எழுதி முடித்து விட்டு இந்த கடிதத்தை கொண்டு போய் உன் காதலி கொடுத்தால் வாழ்க்கை நிச்சயமாக வளப்பெறும்.
ம் ரைட்டு, லபால் பண்ணுவோமா?
போயிட்டு வாடா.
ம் ஆ.
சியோ போயிட்டு வாடா.